வணக்கம் மக்களே, நான் திருப்பூர் ராக்கர்ஸ்ல இருந்து உங்க Tamilarasan பேசுறேன். நம்ம திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியோட அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகரோட வேட்பாளர் அண்ணன் அருணாச்சலம் அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எலெக்ஷன்ல வந்து அவர் வந்து என்னென்ன வாக்குறுதிகள் நிறைவேற்ற போறாரு, அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ண போறாருங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய பெயர் அருணாச்சலம். நான் பெருந்துறை பேரூராட்சியினுடைய கவுன்சிலராக 15 ஆண்டு காலமும், பெருந்துறை தொடக்க வேளாண்மை சங்க துணைத் தலைவராக 5 ஆண்டு காலமும், இந்த இயக்கத்தில் ஒரு உண்மை தொண்டனாக 20 ஆண்டு காலம் மக்கள் பணி செய்ததன் காரணமாக புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னை அறிவித்திருக்கிறார்கள்.
நான் இப்போ நீங்க வந்து திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில வந்து நீங்க ஜெயிச்சு அவங்களோட முதல் வாக்குறுதி திருப்பூர் மக்களுக்கு நிறைவேற்ற மாதிரி இருந்தால் நீங்க வந்து முதல் வாக்குறுதியா நீங்க வந்து திருப்பூர் மக்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர்கள் என்னை ஒரு வெற்றி பெறச் செய்து உறுப்பினராகும் பட்சத்தில் ஒவ்வொரு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் 6 உள்ளடக்கியது இருக்கின்றன. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு இது ரெண்டுமே தொழில் சார்ந்து பின்னலாடை நிறுவனங்கள், சாய சலவை, நூல், இந்த மாதிரி யான், இந்த மாதிரி பல பிரச்சனைகள், ஜிஎஸ்டி, எம்எஸ்எம்இ இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெருந்துறையில் வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக பூர்த்தி அடையாமலும் அது வந்து இன்னும் வந்து விடுபட்ட பகுதிகளில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அங்குள்ளது. பவானி தொகுதியை பொறுத்தவரை அங்கே ஆற்று நீர், கழிவு நீர் கலப்பது, அது சுகாதார கேடு, அந்த மாதிரி பல பிரச்சனைகள். அந்தியூர் தொகுதியை பொறுத்தவரை வனசரகம் அமைப்பு மேலே பர்கூர் மலையில் வனசரகமாக வனப்பகுதியை அறிவிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அங்கே ஆடு மாடு மேய்ச்சி தான் அவருடைய அன்றாட பிழைப்பை நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் அங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து பாசன பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அதையெல்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் அங்கு இருக்கும் முக்கியமான அரசியல் அமைப்புகள், எங்களுடைய முன்னோடிகள் மற்றும் பொது அமைப்புகளோடு கலந்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்பதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கும்.
நான் இப்போ திருப்பூர் மக்களோட மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாலை பிரச்சனை தான். ஏன்னா ஒரு கரெக்டான பொல்யூஷன்ஸ்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. கரெக்டாக ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்குள்ளேயே அது வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் நீங்க என்ன எடுப்பீங்க?
பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள்தான் இங்கே திருப்பூருக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும், கூட்டு குடிநீர் திட்டமாகட்டும், மற்ற மருத்துவ கல்லூரியாகட்டும், இந்த திருப்பூருக்கு தேவையான அனைத்து திட்டங்களையுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அம்மாவுடைய ஆட்சியும் சரி, அம்மாவுக்கு பின்னாடி அம்மாவுடைய தலைமையிலான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய ஆட்சியில தான் எல்லாமே நமக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ திருப்பூரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் அறிந்த வகையில் வந்து அந்த கூட்ஸ் செட் பிரச்சனை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வஞ்சி பாலத்துக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தொழில்துறையினர் எங்ககிட்ட ஒரு ஆலோசனை கூட்டத்தில் வச்சுருந்தாங்க. முதல் அவங்களுடைய அந்த மொத்த கூட்டமைப்போடு கலந்து பேசி அதை வந்து மாற்றுவதற்கு உண்டான நடவடிக்கையை எடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு, இப்போ சாலை பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இப்போ கடும் போக்குவரத்து நெரிசல் இருக்குது மாநகர பகுதியில்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க.
அதை சரி செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தொழில் கூட்டமைப்பினோடு கலந்து அதற்கு என்ன ஒரு நல்ல முறையில் தீர்வு காண முடியுமோ அதையும் செய்து கொடுத்துட்டு, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து கூட்செட் அதை வந்து மாற்றணும் அப்படின்னு ஏற்கனவே அவங்க வந்து எங்கள் தொழில்துறையினர் கேட்டிருக்காங்க.
ம் ம். ஆ. கண்டிப்பா.
அதையும் நான் வந்து வாஞ்சிபுரத்துக்கு மாற்றுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு எந்தெந்த இடத்துல எல்லாம் மேம்பாலங்கள் தேவைப்படுகிறதோ அதை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் ஒரு நாடாளுமன்றத்திலே அதில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு குரலாக அழுத்தம் கொடுத்து அதையும் செய்து கொடுப்பதோடு, மெட்ரோ ட்ரெயினை பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து திருப்பூர் வரைக்கும் நீடிக்கணும்னு கேட்டிருக்காங்க.
Super super.
இந்த மூணையும் செஞ்சோன்னா தான் இப்போ வந்து மாநகரத்தில் வந்து போக்குவரத்து நெரிசலும் குறையும், தொழில்துறையும் மேம்படும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் திருப்பூர்ல வந்து முன்னாடி வந்து தொழில்துறையினர் வந்து ரொம்பவுமே தொழில்துறையில வந்து திருப்பூர் ரொம்பவுமே வளர்ச்சியா இருந்தது. இப்ப ரொம்பவுமே ஈக்குவலா நார்மலா கொஞ்சம் டல்லா போற மாதிரியே இருக்கு. ஸோ நீங்க வந்ததுக்கு அப்புறம், நீங்க வெற்றி வேட்பாளராக ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னென்ன நடவடிக்கைகள்லாம் திருப்பூர் தொழில்துறையினருக்கு என்னென்ன சப்போர்ட்லாம் செய்வீங்க?
இப்போ தொழில்துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிமானிட்டேஷனுக்கு பின்னாடி இருந்து தொழில்துறை வந்து திருப்பூரில் நலிவடைஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்குது.
கண்டிப்பா.
அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா GST, FTA இந்த மாதிரி பல பிரச்சனை, பஞ்சு விலை, நூல் விலை, மின் கட்டண உயர்வு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க.
ம்.
MSMEயில் பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழிலெலாம் வந்து நலிவடைஞ்சிருச்சு.
ம்.
இதையெல்லாம் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வந்து ஒரு என்னுடைய நாடாளுமன்றத்திலே இந்த பிரச்சனைகளை எல்லாம் அனைத்து பிரச்சனைகளையும் நான் அங்கு தொழில்துறையினுடைய ஒத்துழைப்போடு நான் கேட்டறிந்து அவருடைய ஆலோசனைகளை பெற்று நான் வந்து நாடாளுமன்றத்திற்கு எடுத்து சென்று நான் என்னுடைய எந்தெந்த விதத்தில் அதை நான் சரி செய்ய முயற்சி செய்து அந்த தொழில்துறை வளர்ச்சி அடைவதற்கு என்னால் என்ன முடியுமோ அதை ஒரு நாடாளுமன்றத்திலே திருப்பூர் மக்களுடைய குரலாக அதை நான் அங்கே ஒலிக்க செய்து அதை நான் செய்து கொடுப்பேன் என்று கூறுகிறேன்.
ம். கண்டிப்பா. ம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து அதிகமா இருக்காங்க. ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் முதல் கட்ட வாக்காளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா களத்தில் இப்போ யார் இருக்கும், யார் வந்தால் இந்த மக்களுக்கும் இந்த தொகுதி மக்களுக்கும் அடிப்படை தேவைகள் என்ன, எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்து இந்த நியூ ஓட்டர்ஸ் முதல் முறை வாக்களிக்கிறவங்க சிந்திச்சு பார்த்து யாருக்கு வாக்கு செலுத்தினா யார் வந்து நம்மளுக்கு வந்து செவி சாய்ப்பாங்க, எப்போ எந்த நேரம் போனாலும் யாரை போனால் நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறதையெல்லாம் நல்லா சிந்திச்சு பார்த்து நியூ ஓட்டர்ஸ் எல்லாம் வந்து வாக்களிக்கணும்.
ம், ம். கண்டிப்பா.
100% ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறவங்க 100% வந்து அவங்களுடைய வாக்குகளை பதிவு பண்ணணும்.
நான் திருப்பூர்ல வந்து இப்போ 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஸோ திருப்பூர்ல இருக்க மக்களுக்கு நீங்க பொதுவா சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னன்னா,
இப்போ வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் வந்து என்னுடைய அலுவலகத்தில் நீங்கள் வந்து காலை முதல் மாலை வரை திருப்பூரில் நீங்கள் எப்போ வேணாலும் என்னை பார்க்கலாம். அதே போல் 24 மணி நேரம் என்னுடைய அலைபேசி எண்ணை கொடுத்துருவோம். நீங்கள் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் செயல்படும். அதில் பார்த்தீங்கன்னா 24x7 நீங்கள் வந்து நேரடியாகவோ தொலைபேசியிலோ எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொண்டு 24 மணி நேரம் என்கிட்ட வந்து தொடர்புலேயே இருக்கலாம். நானும் எனது பணியை இந்த தொகுதி மக்களுக்காக செய்வேன். திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பொதுமக்கள் வாக்காளர்கள் அனைவருமே ஏப்ரல் 19ஆம் தேதி அன்னைக்கு 100% வாக்குகளை அளித்து என்னை ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செய்ய வேண்டும் என்று திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியின் மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம கேட்டதுக்காக நீங்க வீடியோ பண்ண ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. கண்டிப்பா வெற்றி பெற உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள்ண்ணா.
நன்றி.
ஓகே.
Thanks.